அப்போ அந்த நிதி ஆலோசகர் வந்து boston brahmin அப்படின்ற வார்த்தையை சொன்னதன் உண்மையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமணர்கள்னு அர்த்தம் கிடையாது. அதோட அர்த்தம் என்னன்னா, தங்க அவர்களையும் சேர்த்தே தான் குறிக்கும். ஆனா அதை தாண்டி வேற யாரெல்லாம் குறிக்குதுன்னா, ஒரு வேலையும் செய்யாம ஏய்த்து பிழைக்கக்கூடிய ஒரு வகையான கூட்டத்தை boston brahmin அப்படின்ற வார்த்தை அர்த்தத்துல சொல்றாங்க. ஒரு காலத்துல வந்து இந்த கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வந்து கருப்பர்களுக்கு வந்து அந்த விடுதலை கிடைச்ச பிறகு அவங்க எல்லாம் தனியா சர்ச்சு கட்டியிருக்கிறாங்க. சர்ச்சு கட்டினப்போ அந்த சர்ச்சை உடைச்சிருக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்கள் என்ன வெள்ளையர்கள், குறிப்பாக வெள்ளையர்கள்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் ஸ்பானிஷ்காரனும் போர்ச்சுகல்காரன் எல்லாமே இருந்து கலந்துருந்தாங்க. அப்போ இதுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த நிறவெறி அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கப்படும் வார்த்தையாகத்தான் இந்த வார்த்தை பாஸ் boston brahmin அப்படின்னு வருது. அப்ப இந்த இந்தியாவில் உங்களை boston brahmins சுரண்டி பிழைக்கிறார்கள், அது கூட தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது அது யாரையெல்லாம் குறிக்குதுன்னா எல்லா சுரண்டல் பேர் வழியிலையும் குறிக்குது.